நான் உங்கள் ராயல் ஆர்ஜேபி அஸ்ட்ரோ. ஒரு முக்கியமான விஷயம், ஆயில்ய நட்சத்திரம் வருகின்ற அன்று நாம் வந்து என்ன சொன்னால், இப்போ வாடகைக்கு வீடெல்லாம் கட்டி வீடு விடுறீங்க இல்லையா, ஓனரு மேலே இருப்பார், கீழே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாடகைக்கு விடுவோம். அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரம் வ வருகின்றன்று யாராவது வீடு கேட்டு வந்து அன்றைக்கே நீங்கள் அட்வான்ஸ் வாங்கி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட வந்து ஒரு மூணு மாதம் அட்வான்ஸோ நாலு மாதம் அட்வான்ஸோ நீங்கள் வாங்கிட்டே வாங்கிட்டீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த நபர் வந்த பிறகு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நமக்கு பெரும் கஷ்டங்கள் வந்து நாம் வீட்டை விட்டு காலி பண்ணி நாமை வீ நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதனால் தயவு செய்து ஆயில்யமும் கேட்டை நட்சத்திரம் வருகின்றன்று யார் வீடு கேட்டு வந்தாலும் அன்றைக்கு கொடுக்கக்கூடாது, அன்றைக்கு அட்வான்ஸ் வாங்கக்கூடாது. மறுநாள் வர சொல்லி நீங்கள் அட்வான்ஸ் வாங்க, இல்லைன்னா ஒன்று வீடு உங்களுக்கு இல்லை. இது ஒரு உண்மை, தெரிந்து கொள்ளுங்கள்.